விக்டோரியா மாநில அரசு இப்போது குழந்தைகளின் கல்வி செலவுக்காக குடும்பங்களுக்கு $400 உதவித்தொகையை வழங்க தொடங்கியுள்ளது. மே மாதம் அறிவிக்கப்பட்ட மாநில பட்ஜெட் திட்டத்தின்படி இந்த அமைப்பின் மூலம் ஒரு பள்ளி குழந்தை $400 சேமிப்பு போனஸுக்கு உரிமையுடையதாக இருக்கும். இந்த உதவித்தொகைக்கு தகுதியுடைய குடும்பங்களுக்கு மின்னஞ்சல் செய்தி மூலம் அறிவிக்கப்படும். மேலும் தகுதி வாய்ந்த அரசு பள்ளிகளின் குழந்தைகளுக்கும் அரசு சாரா பள்ளிகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் இந்த கட்டணம் செலுத்தப்படும். 2025 கல்வியாண்டில் தகுதியுள்ள குழந்தைகளுக்கு $400 கொடுப்பனவை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை தீர்மானிக்க குடும்பங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாடசாலை சீருடைகள், பாடப்புத்தகங்கள், கல்வி பயணங்கள், விளையாட்டு நிகழ்ச்சிகள் போன்றவற்றிற்கு இந்த கொடுப்பனவின் மூலம் பெறப்படும் பணம் பயன்படுத்தப்படலாம் என கூறப்படுகிறது. இந்த மானியத்தின் மூலம் சுமார் 70,000 பள்ளி மாணவர்கள் பயனடைவார்கள் என்றும் 3 பள்ளி வயது குழந்தைகளை கொண்ட ஒரு குடும்பம் $1,200 பெறுவார்கள் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. பாடப்புத்தகங்கள் மற்றும் பள்ளி சீருடைகளுக்கு இந்த கொடுப்பனவை பயன்படுத்த எதிர்பார்க்கும் குடும்பங்கள் ஜூன் 30, 2025 முன் பணத்தை பயன்படுத்த வேண்டும் என்றும் பயன்படுத்தப்படாத பணம் அந்தந்த குழந்தைகளின் பள்ளி கணக்கில் தானாகவே வரவு வைக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.